மத்தேயு பதினாலாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். அக்காலத்தில் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது Jesus வின் கீர்த்தியை கேள்விப்பட்டு தன் சகோதரரை நோக்கி, இவன் யோவான் ஸ்நானகன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், ஆகையால் இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது என்றார்கள். இயேசு கிறிஸ்து இன்னும் மரிக்கவே இல்லை. இன்றைக்கு உயிர்த்தெழுதல் நாள். உயிர்த்தெழுதல் நாளின் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இயேசு கிறிஸ்து இன்னும் உயிரோட எழும்பல, இன்னும் அவரு மரிக்கவே இல்லை. அதுக்குள்ள ஏரோது ராஜா சொல்லிட்டான், இவர் வந்து இயேசு கிறிஸ்துன்ற பேர்ல ஒருத்தர் அற்புதம்லாம் பண்றாரு, அவரு வந்து இயேசு கிறிஸ்துவே கிடையாது, அவர் யோவான் ஸ்நானகன். அவன் யோவான் ஸ்நானகன் தான் உயிரோட எழும்பி இயேசு கிறிஸ்துன்ற பேர்ல அற்புதம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஏரோது ராஜா சொல்லுகிறத பார்க்கிறோம். அவரு உயிர்த்தெழ போகிறவர். உயிர்த்தெழுந்த பிறகு பலத்த செய்கைகளை உயிர்த்தெழுந்த, ஏன்னா யோவான் இருக்கும்போது அற்புதங்களே செய்யல. தீர்க்க தரிசனம் சொன்னான், பிரசங்கம் பண்ணா, ஞானஸ்நானம் கொடுத்தான். யோவான் ஸ்நானகன் ஒரு அற்புதம் கூட செய்யல. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு, யோவான் ஸ்நானகன் ஒரு அற்புதங்களும் பண்ணல. அவன்தான் மரித்து மரிது யோ ஏரோது தான் கொன்னான் யோவான் ஸ்நானகனை. அதனால அவன்தான் உயிரோட எழும்பி அற்புதங்களை பண்ணுகிறான் அப்படின்னு இவன் சொன்னான். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பின பிறகு அவர் நாற்பது நாள் இந்த உலகத்துல இருந்தார். உடனே பரலோகத்துக்கு போயிடல. அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனம், அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். ஆண்டவர் நாற்பது நாள் தன்னை உயிர்த்தெழுந்த பிறகு, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு பதினோரு அப்போஸ்தலருக்கு, ஒருத்தன் தான் செத்து போயிட்டானே, பதினோரு அப்போஸ்தலருக்கும் தரிசனமாகி நாற்பது நாள் தரிசனமாகி ஆண்டவருடைய ராஜ்யத்தை பத்தி அவங்களோட பேசி, தேவனுடைய ராஜ்யத்தை பத்தி பேசி தெளிவான திருஷ்டாந்தங்களினால் தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். சாப்பிட்டு காமிச்சார். பாத்தீங்களா, செத்த ஆவி, நான் செத்த ஆவி கிடையாது, செத்த ஆவியால சாப்பிட முடியாது. ஒரு இடத்துல சொல்றாரு, செத்த ஆவி பாருங்க, எனக்கு எலும்பு இருக்கு, சதை இருக்கு, செத்த ஆவிக்கு எலும்பு இருக்காது. நான் செத்த ஆவி இல்லை, நான் உடலோடு வந்திருக்கிறேன் பாருங்க.
இன்னொரு இடத்துல தோமாவை பார்த்து சொல்றாரு, பாரு தழும்பு இருக்கு பாரு, தொட்டு பாரு, விரலை போட்டு பாரு அந்த காயத்துக்குள்ள, நான் உடலோடு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி நாற்பது நாள் பதினோரு பேருக்கும் அவர்களோட பேசி அற்புதம்லாம் பண்ணல. அவர் இந்த மூன்றரை ஆண்டுகள் போய் அற்புதம் பண்ண மாதிரிலாம் அற்புதம் பண்ணல. ஏரோது ராஜாவுடைய கணக்கு தப்பு. ராஜா ஒரு ராஜா ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்கலாம். ராஜா கிட்ட எவ்வளவோ ரெக்கார்டுகள் இருக்கும், எவ்வளவோ அரசு ஊழியர்கள் இருக்காங்க. இயேசு கிறிஸ்து யாரு அப்படின்னு விசாரிச்சு எனக்கு ஒரு அறிக்கை கொடுங்கப்பான்னு ஒரு அதிகாரியை பத்தி சொன்னா கொடுத்துட போறான். இவனே சொல்றான், ஐயா இயேசு கிறிஸ்து வேறையா, அவர் வந்து நாசரேத்துக்காரரு, யோவான் ஸ்நானகன் தான் இயேசு கிறிஸ்துவுக்கே ஞானஸ்நானம் கொடுத்தது. ஏ யோவான் ஸ்நானகன் சாகிறதுக்கு முன்னாலே அவர் அற்புதம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தெளிவான ரிப்போர்ட் வந்திருக்கும். அவர் பிறக்கும்போது பெத்லகேம்ல பிறந்தார், அப்பதான் மக்கள் தொகை கணக்கு எடுத்தாங்க, ரெக்கார்டு இருக்கு, அவர் பிறந்த ரெக்கார்டே இருக்கு அரசாங்க குறிப்புல அப்படின்னு தெளிவா சொல்லியிருப்பான். அதெல்லாம் இவன் பார்க்கல, இவனே சொல்லிட்டான் கண்ணை மூடி, யோவான் ஸ்நானகன் தான் உயிரோடு எழும்பி வந்துட்டான், இயேசு கிறிஸ்துன்ற பேர்ல அற்புதம் பண்ணிட்டு இருக்கிறான்னு சொன்னான். அதனால தீர விசாரிச்சு விசா விசாரிச்சாலே போதும், ஒரு ராஜாவுக்கு எல்லா தகவல்களும் தெரிவதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லா ரெக்கார்டையும் பார்க்கலாம். அதிகாரிகள்கிட்ட சொன்னா விசாரிச்சு சொல்ல போறாங்க, போர் சேவர்கள்ட்ட சொன்னா விசாரிச்சு தெளிவா சொல்லிடுவாங்க, ரெக்கார்டோட ஆதாரத்தோட சொல்லிடுவாங்க இயேசு கிறிஸ்து யாருன்னு. ஆனா இவன் அதெல்லாம் விசாரிக்கல, இவனே கண்ணை மூடிக்கிட்டு இவர் வந்து இவர் தான் யோவான் ஸ்நானகன், இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இப்படித்தான் நாமும் கூட செய்கிறோம். கண்ணை மூடிட்டு சில நேரங்களில் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்தில் ஒரு போதனை ஒரு போதனை புதுசாக வருகிறது என்றால் அல்லது பிரபலமாகிறது என்றால் அநேகர் அதை ஒரு கூட்டம் அதில் பின்பற்றுகிறதுனா முதல்ல அதை உட்கார்ந்து யோசித்து பார்க்கணும். அது Bible இல் இருக்கா? Bible இல் அது முழுசும் சொல்லப்பட்டிருக்கா? அது ஒட்டுமொத்த Bible உடைய கருத்துக்கு ஒத்து போதா? நல்ல பக்குவப்பட்ட முதிர்ச்சி அடைந்த தேவ மனிதர்கள் அந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்றாங்களா? அதெல்லாம் பார்க்கணும். பார்க்காமலே கண்ணை மூடிட்டு ஏரோது ராஜா மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு ஆ யோவான் ஸ்நானகன் தான் உயிரோட எழும்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ஆகவே இந்த உயிர்த்தெழுந்த நாளில் நாம் ஒரு தெளிவோடு கூட, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, தெளிந்த புத்தி உள்ள ஆவியோடு கூட காணப்பட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.